Hi friends, welcome to our channel. இப்போ துலாம் ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரையிலான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் குடும்ப சனியாக இருந்த சனி பகவான் இப்போ மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால ஓரளவு நன்மைகளை கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலையில் உள்ளவங்களுக்கு விரும்பிய பணி மாற்றம், இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கணிப்பொறி, தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் விளையும். கணவன் மனைவி வழியில் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படும். வீடு, மனை, வாகனம் போன்றவற்றை விற்பனை செய்ய ஏற்ற காலமாகவே இது அமையும். மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதோ ஜாமீன் கையெழுத்து போடுறதோ தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். தாயார் உடல்நலனில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. கணவன் மனைவி அன்பு, குடும்ப ஒற்றுமை அதெல்லாம் ரொம்பவே சிறப்பாகவே அமையும். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகள்னால மன மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுக்கு நன்மைகள் நடைபெற காலமாகவே இது அமையும். இந்த டைம்ல நீங்க என்ன முயற்சி செஞ்சாலும் அது நன்மையிலே போய் முடியும். சிலருக்கு உடன்பிறப்புகளால அலைச்சலும் குழப்பங்களும் ஏற்படும். சிறு தொழில்கள், கமிஷன் சார்ந்த தொழில்கள், விளம்பர தொழில்கள் அப்படின்னா இருக்கிற தொழிலனா அதிக லாபம் சம்பாதிக்கலாம் இந்த காலகட்டத்தில். துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் அமையும். இது வரைக்கும் நீங்கள் பாத சனியில இருந்து படாத பாடுபட்டு இருந்த நீங்கள் இனிமே வந்து நிம்மதியாக இருக்கலாம். சனி பகவான் உங்கள் ராசியிலேருந்து மூன்றாம் ராசிக்கு வந்துட்டாரு. பஞ்சமஸ்தானம், பாக்கியஸ்தானம், விரயஸ்தானத்தை பார்வை செய்யறதுனால எதிர்பார்த்த காரியங்கள் சிறிது செலவுக்கு பின் கைகூடும். வாடகை வீட்டில் வசதி இல்லாமல் இருந்த நீங்கள் இனி சொந்த வீடு கட்டி புது வீட்டில் குடி போகிற போறீங்க. சிலருக்கு பதவி உயர்வு வர வாய்ப்பு இருக்கு. குழந்தை பேரு உண்டாக சனி பகவான் அருள் செய்வாங்க. தாய்மாமன் வழியில வந்து உதவிகள் கிடைக்கும். வங்கியில கடன் உட உதவிகளும் தாராளமாக கிடைக்கும். நிதானமான பேச்சே எல்லாவற்றிலும் வெற்றி தரும். உங்க பெற்றோருக்கு இருந்த மனக்குறை வந்து நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிலவும். அந்யோன்யம் அதிகரிக்கும். முன்ன சொன்ன மாதிரியே கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். பன்னெண்டாம் இடத்தை சனி பார்வை செய்யறதுனால தேவையில்லாம செலவுகள் வரதான் செய்யும். செலவுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. அதிக செலவுகளை நீங்களே தவிர்க்க பார்த்துக்கோங்க. வெளிநாடுகள்லனா வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். சிரமம் இல்லாமல் சிகரம் சிர சிகரம் ஏற முடியுமா? அது மாதிரி சிரமம் பார்க்காம நீங்கள் வேலை பாருங்க. கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்லதே நடக்கும். பஞ்சமஸ்தானத்தை, அதாவது சனி தன்னோட சொந்த வீட்டை பார்வை செய்யறதுனால திக்கு தெரியாத காட்டில் இருந்து ஊருக்குள்ளே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திக்கு தெரியாதவங்க கூட பொழைச்சிப்பாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இனிமே வர காலம் உங்களுக்கு யோக வாழ்க்கை தான். பொதுவாக பார்க்க போனால் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பொருளாதார உயர்வு ஏற்படும். தனவரவு அதிகமாக கிடைக்கும். யோகம் தரக்கூடியதாகவும் இருக்கும். இதில் இருக்க நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வீணா அலைச்சல்களும் விரயங்களையும் தான் ஏற்படும். செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
மற்றபடி இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப யோகம் தரக்கூடியதாக தான் இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பிள்ளையாரை வணங்கணும். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர நாளில், ஒரு மாதத்தில் உங்கள் நட்சத்திரம் வர நாள் வரும், ஒவ்வொரு மாதமும் வரும். அந்த மாதிரி உங்கள் நட்சத்திரம் வர நாளில் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு செதர் தேங்காய் உடைக்கணும். இது மாதிரி செஞ்சு வர சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மைகளை இன்னும் அதிகமாக கொடுப்பாரு. Thank you viewers. இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு subscribe our channel. Thank you.